அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ரெண்டு ஒப்புரவு அறிதல் இருநூத்தி பதினைந்தாவது குறள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகு அவாம் பேரறிவாளன் திரு. உலக நன்மையை விரும்பி செய்கின்ற பேரறிவாளர்கள் பெற்ற செல்வம் ஊரார் நீர் குடிக்கும் குளம் நீர் நிறைந்தது போன்று பலருக்கும் பயன்படும். பேரறிவாளன் என்றால் உண்மையான அறிவு பெற்றவன் என்பது பொருள். ஒப்புரவாளனின் செல்வம் எப்படி பயன்படும் உலகத்திற்கு என்பதை இக்குறளில் குறிப்பிட்டுள்ளார். ஒப்புரவு ஒழுகும் அறிவாளனின் செல்வம் அனைத்து மக்களுக்கும் பயன் தரும், நன்மை பயக்கும். பாழாய் போகாது, வீணாகாது, நீண்ட காலத்திற்கு நின்று நெடுதி நிற்கும். லோபிகள் பூட்டி வைத்து வீணடிப்பர், ஒருவருக்கும் பயனில்லாது போகும். பொது குலம் அப்படி இல்லாமல் யார் வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தலாம், பயன்படுத்தலாம், பலருக்கும் பயன் தரும். இக்குறளால் உண்மையான அறிவு பெற்றவன் பெற்ற செல்வம் பாழாகாது, எல்லாருக்கும் தப்பாது உதவும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.